அரசாங்க வேலைக்காகவும் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். நீங்கள் செயல்பாடு செஞ்சு பாருங்கள், பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அவையெல்லாம் வெற்றி பெற்று கிடைக்கும். அரசு தரப்பு வேலையாகட்டும், அரசாங்க உத்தியோகமாகட்டும், நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வெற்றி கிடைக்கின்ற மாதமாக கிடைக்க போகுது. அரசாங்க வேலைக்காகவும் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். நீங்கள் செயல்பாடு செஞ்சு பாருங்கள், பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அவையெல்லாம் வெற்றி பெற்று கிடைக்கும். அரசு தரப்பு வேலையாகட்டும், அரசாங்க உத்தியோகமாகட்டும், நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வெற்றி கிடைக்கின்ற மாதமாக கிடைக்க போகுது. வேலை இழப்பு இழந்தவங்களுக்கு அனைவருக்கும், அதாவது நான் ஐயா நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருந்தேன், நான் வேலை இழந்துட்டேன், திரும்ப எனக்கு கிடைக்கணும், ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை தரம் திருப்பியும் உங்களுக்கு உங்ககிட்ட கொடுக்க போகிறாங்க. நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. அந்த சூரிய பகவானால் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் என்று சொல்லக்கூடிய காலம். மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்ட் பண்ணுது நம்மளுக்கு. மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அந்த சிவபெருமானை வேண்டுகிறேன். இந்த ஜனவரி மாதம் எவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பது, mesham முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இந்த நிலைப்பாடெல்லாம் கொடுக்க போகிறார், இந்த நவ கிரகங்கள் என்னென்ன பலாபலங்களை வழங்கப் போகுது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட kadagam rasi நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜனவரி மாதம் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகுது, நல்ல நல்ல பலாபலங்கள் கிடைக்குமா? ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி சொல்கிறேன்னா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் பொங்கல் திருநாள் வாழ்த்த நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மளுக்கு ஜனவரி பிறக்கின்றது, நம்ம ஆண்டு தொடக்கம் என்று சொல்லக்கூடிய காலத்தில் எப்பொழுதாவது நம்மளுக்கு விடிவுகள் கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்க போகுது சாமி. தவறான விஷயங்கள் நம் வாழ்வில் நடைபெறாது என்பதற்கு இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் உதாரணம் என்று சொல்லலாம். நம்ம ஆண்டு மாதம் தொடக்கத்திலே நம்மளுக்கு கிரகங்கள் யார் யார் எங்கெங்கே அமர்ந்திருக்காங்கன்னா, அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான், அதாவது நம்ம ராசிக்கு நம்ம ராசிநாதன் சந்திரன் இருபத்தி நாலு அதாவது இருபத்தெட்டு தேதி நம்மளுக்கு சுற்றிட்டு வருவார். அவரை நாம் எடுத்துக்க முடியாது. மற்றபடி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மாத கிரகங்களை எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தனவரவு எல்லாம் தரக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல சம்பந்தப்பட்டு அவர் பதினாலாம் தேதி வரைக்கும் தனுசுல தான் வீற்றிருப்பதால உங்களுக்கு வாழ்வில் இது வரைக்கும் த அதாவது தடையான விஷயங்கள், ஒவ்வொரு விஷயம் தடை தடை என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்ததல்லவா, அந்த தடையான விஷயங்களிலிருந்து நாம திருப்பியும் திருப்பியும் ரெனியூல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு சூரிய பகவானே கொடுக்கப்படுறார். ஒவ்வொரு முறையும் நம்மளை சந்திக்கின்ற இடத்துல நம்மளுக்கு சரியான முறையில் கம்யூனிகேஷன் கிடைக்கலன்னா அந்த கம்யூனிகேஷனும் நமக்கு தொடர்ச்சியாக கிடைக்க போகுது. அவர் ஐந்தாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்த புதன் பகவானும் இருப்பதால் பயப்படணும் அவசியமே இல்லை. உங்களுடைய தடையான விஷயங்களோ தவறான வேலைகளோ இனிமேல் இந்த மாதத்தில் நடக்காது. ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்ம வெளியூர் பயணங்களை செல்லக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம் ஐயா.
வெளியூர் பயணங்கள் ஏற்பட போது. வெளியூர் வெளியூர் வெளியூரோ வெளிநாடோ நாம் செல்லக்கூடிய பாக்கியம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வந்து கொண்டிருக்கும். அந்த பயணங்கள் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். வேற எதுவும் கிடையாது. நீங்கள் சென்றால் நம்மளுக்கு வெளியூரில் நாம் போய் வேலை தேடுறதோ, வேலை சார்ந்த விஷயங்கள் ஏற்படுவதோ, அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய காலமும் நல்ல முன்னேற்றத்தை இந்த ஜனவரி மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் அஞ்சாம் இடத்திலே சம்பந்தப்படுவதால் இதுவரைக்கும் கம்யூனிகேஷன் சரியான முறையில் கிடைக்கலன்னா ஒரு இருபது தேதி வரைக்கும் கம்யூனிகேஷன்லாம் தொடர்ச்சியாக நம்மளுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு தவறான விஷயங்களோ முன்னேற்றமோ ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஏற்பட்டு வந்த தொந்தரவுகளோ இனிமேல் இருக்காது. ஏன்னா ராம ராசியிலே செவ்வாய் பகவான் வீற்றிருக்கார். ஏன்னா செவ்வாய் பகவானும் வீற்றிருப்பதாலையும் சூரியன் வந்து ஒரு பதினாலு தேதிக்கு அப்புறம் அந்த நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல வருவதால நேரடி பார்வை செவ்வாய் பார்க்கறதால கூடுதல் அனுகூலம் பெறப்போகிறோம். உடல் உபாதையில் இருந்து வந்த தொந்தரவுகள் முதல்ல விலகும் சாமி. உடல் தொந்தரவு, மன தொந்தரவு, நம்ம உற்றார் உறவினரிடத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், கடன் தொல்லை இவையெல்லாம் விலகக்கூடிய காலம். அதாவது பனியை கண்டு, அதாவது இருள் பனி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை கண்டால்தான் வெளிவருமா. ஏன்னா நம்ம ராசியில தான் நாசிக்கு ஏழாம் இடத்துல தான் சூரிய பகவான் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வரப்போறார். மகரத்தில் அமரும் பொழுதெல்லாம் இதுவரைக்கும் இருந்து வந்த தடையான விஷயங்கள், தவறான விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயங்களில் நம்மளை எடுத்து வைக்கின்ற அடிகள் எல்லாத்தும் வெற்றி கிடைக்கலன்னா இந்த மாதம் வெற்றி கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். அரசு வேலைக்காக காத்துட்ருக்கையா, அரசாங்க வேலைக்காகவும் காத்துட்ருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். நீங்கள் செயல்பாடு செஞ்சு பாருங்கள், பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அவையெல்லாம் வெற்றி பெற்று கிடைக்கும். அரசு தரப்பு வேலையாகட்டும், அரசாங்க உத்தியோகமாகட்டும், நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வெற்றி கிடைக்கின்ற மாதமாக கிடைக்க போகுது. அதுவும் இல்லாமல் நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், நம்ம சனி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சேர்க்கை எவர்னா எட்டாம் இடத்துல இருக்காரு. வருமானம்லாம் இருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. சின்ன சின்ன உபாதைகள், உடல் தொந்தரவுகள், அந்த சுகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும்தான் இருக்கும். சொன்ன கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிற மாதிரியே வரா மாதிரியே இருக்கும். அது ஒரு இருபத்தெட்டு தேதிக்கு அப்புறம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. இது வரைக்கும் இல்லைன்னா அந்த தொந்தரவான விஷயங்கள் இருந்த வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கணும், இந்த பழைய வாகனங்களை விற்றுட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா எதனா இருக்குன்னா இந்த மாதமே நம்மளுக்கு இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். ஒரு பெரிய பிரம்மாண்டமாக நான் டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் வச்சுட்ருக்கேன்னா கனரக வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே கிடைக்க போகுது சாமி. பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாது சாமி, தவறான விஷயங்கள் எதுவும் கிடையாது. நல்ல முன்னேற்றத்தை காணலாம். வீடு, வண்டி, வாகன போக்குவரத்துகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் டிராவல்ஸ் இல்லை, நம்மளுக்கு டிராவல்ஸில் நிறைய பாழாயிட்டு சாமி, நிறைய வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படிலாம் தொந்தரவான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா புதிய வாகனங்களோ இனிமேல் வண்டி விபத்துக்கள் எல்லாம் இனிமேல் நடைபெறாது.
பயப்படவே தேவையில்லை, நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை. அதை சேர்க்கை பெறுகின்ற காலமாக திருப்பி சரியான முறையில் ஓடலை சாமின்னா இந்த தை மாதம் அதாவது பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல ஓட்டங்கள் நம்மளுக்கு கிடைக்கும், நல்ல வருமானங்கள் கிடைக்க போகுது. தொடர்ச்சியாக வருமானம் இந்த மாதம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தொடர்ச்சியான வருமானம் நம்மளுக்கு நிலைப்பாடு இருந்து கொண்டே இருக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏன்னா ஆண்டு தொடக்கத்திலே நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பமே நல்ல வெற்றி கிடைக்கின்ற மாதம் என்று சொன்னால் அது மிகையே படப்படுத்த முடியாது. ஏன்னா முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி தானே, அதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தேவையே வெற்றி தான். அது கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் நாம் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆகிட்டு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் எடுத்து செல்லுவோம். இந்த மாதத்தில் மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலவரத்தை சனி பகவான் மட்டும்தான் தொந்தரவு கொடுத்துட்ருக்காரு. அவரும் கூடிய சீக்கிரத்தில் அதிலிருந்து நிலைப்பாடெல்லாம் மாறக்கூடிய காலம் வருது. இப்போவே அதனுடைய தாக்கம் எல்லாம் குறைந்து கொண்டே இருக்கும். சனி பகவானால் ஏற்பட்டு வந்த தாக்கம் எல்லாம் இப்பொழுது குறைந்து கொண்டே வருகின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். நல்ல மாற்றம் கிடைக்க சுவாமி, பயப்படணும்னு அவசியமே இல்லை. இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் வீற்றிருக்காரு. அவரோட சேர்ந்து இருபத்தெட்டாம் தேதி சுக்கிர பகவான் இடம்பெறக்கூடிய காலம் நல்ல சக்சஸ் கிடைக்க போதையா. இது வரைக்கும் சக்சஸே எனக்கு கிடைக்கல. தந்தையார் உடல் நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கங்க, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற பாக்கியம் பெற போறீங்க. ஒரு செல்வம் கிடைக்கல, நான் இது வரைக்கும் எழுதி போட்டிருக்கேன், சரியான முறையில் எனக்கு செல்வங்கள் கிடைக்கலன்னா இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் நல்ல மாற்றத்தையும் செல்வங்களும் பணவரவு தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. ஐயா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன் அந்த அமௌண்ட் வந்தால் நான் கேட்டிருக்கேன், அவங்க வந்து வரைக்கும் தரலைன்னா அந்த இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்மக்கிட்ட அந்த தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நாம் பெறதான் போகிறோம். ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. பெரிய லெவலில் நம்மளுக்கு ப்ராப்ளம்லாம் தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்காது. உடல் நலத்தில் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். அந்த செவ்வாய் பகவான் அது கூட ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பார்க்கப்படும் போதெல்லாம் அந்த பிணி என்று சொல்லக்கூடிய நோய்கள் விட்டு விலகுவதை, அந்த மனசில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட மனசில் இருந்து வந்த ப்ராப்ளமும் அந்த ஆன்மீக பற்றுகளும் தடை தூங்கக்கூடிய காலமாகவும் அல்லது ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியமாகவும் நாம் இருப்போம். திருத்தலத்துக்கு செல்றது, திருவிழாவுக்கு செல்வது என்று சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி திருவிழாவுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் திருவிழா அதாவது அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறதுக்கான காலமும் இந்த காலம் இருக்க போதையா. நல்ல முன்னேற்றம் என்று சொன்னால் இந்த மாதம் அருமையாக இருக்குது. கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள்ளே வரும் சாமி, பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. உயர்நிலை கல்விகள் நல்ல முன்னேற்றம் தரும், கண்டிப்பாக அது முன்னேற்றம் தரும். இதுவரைக்கும் தடையான விஷயம் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், அதெல்லாம் இந்த மாதமே ஓரளவுக்கு டிஸ்டன்ஸில் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. வேலை இழப்பு இழந்தவங்களுக்கு அனைவருக்கும், அதாவது நான் ஐயா நான் கவர்மெண்ட்டில் எம்ப்ளாயிஸாக இருந்தேன், நான் வேலை இழந்துட்டேன், திரும்ப எனக்கு கிடைக்கணும் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை தரம் திருப்பியும் உங்களுக்கு உங்ககிட்ட கொடுக்க போகிறாங்க. நல்ல மாற்றம் கிடைக்க போது அந்த சூரிய பகவானால். இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் என்று சொல்லக்கூடிய காலம். அந்த புதன் பகவான் இடம்பெயர்ந்து செல்லும் பொழுதெல்லாம் இதுவரைக்கும் அதாவது ஏழாம் இடத்துக்கு வரும்போது இருபதாம் தேதிக்கு அப்புறம் நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும்.
இது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு இருபதாம் தேதிக்கு அப்புறம் நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும். புதிய வாகன சேர்க்கை இந்த மாதம் ஏற்பட போதையா. இது வரைக்கும் பழைய வாகனத்தை வச்சு ஓடிட்டு இருக்க, இல்லை சாமி அது ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிடுச்சு, நிறைய ஆக்சிடென்ட் இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திச்சுட்டேன், சும்மா எப்போ பார்த்தாலும் ரிப்பேர் ஒர்க்கே கொடுத்துட்ருக்கேன்னா அவையெல்லாம் மாட்டிட்டு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய பாக்கியம் கடகராசிக்கு ஏற்பட போகுது. மற்றும் அதாவது குரு பகவான் பதினோராம் இடத்துல இருப்பது ஒரு உன்னதமான காலம். அவரும் வக்ரகதியில் தான் இருக்கார். இது வரைக்கும் திருமண பந்த உறவுகள் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினைஞ்சு தேதிக்கு அப்புறம் திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பினை பெற போகிறோம். இந்த மருத்துவத்துக்கு ரீதியாக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஆஃபரான காலம். மருத்துவ ரீதிக்கோ மருத்துவ வேலைக்காகவோ நம்ம படிச்சுட்டு இருக்கோம்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி பெரிய லெவலில் வர்றதுக்கான மாதம் என்று சொன்னால் மிகைப்படுத்த முடியாது. நல்ல மாதம் என்று சொன்னால் இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பமே உங்களுக்கு வெற்றி தரப்போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர அந்த வள்ளி கணவன் என்று சொல்லக்கூடிய தெய்வ யானை சமேதா என்று சொல்லக்கூடிய திருத்தணி சென்று வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.